Hello students, welcome to School Less. இன்னைக்கு நம்ம exercise 3.3 page number 46ல இருக்கிற அந்த CASTING OUT 9 வச்சு எப்படி multiplication and division fact verify பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Next sum 723 into 24 is equal to 17,508னு கொடுத்துருக்காங்க. 9 or components of 9 வந்து நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும். ஸோ 7 2 இது வந்து காம்பனண்ட் ஆஃப் 9. ஸோ நான் அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவேன். 2 4 ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா 17508ல் 8ம் 9ம் வந்து காம்பனண்ட் ஆஃப் 9. ஸோ அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவேன். இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணி எழுதணும். இங்கே 3 மட்டும்தான் இருக்குது. ஸோ 3ன்னு எழுதிக்கிறேன். இங்கே 2 + 4 வந்து என்னது? 2 + 4 பண்ணுறேன். 2 + 4 6. இங்கே என்ன பண்ண போகிறேன்? 7 + 5 + 0 இது எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். இதை ஆட் பண்ணோன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 12ன்னு ஒரு நம்பர் கிடைக்கும். இந்த 12ன்ற நம்பரை இன்னும் ஃபர்தராக ஆட் பண்ணி, அதாவது சிங்கிள் டிஜிட் நம்பராக கொண்டு வந்துடணுங்க. 2 + 1 + 2 வந்து 3. ஓகேங்களா? ஏன்னா இங்கே என்ன பண்ணுறேன்? 1 + 2 பண்ணுறேன். சிங்கிள் டிஜிட் நம்பராக வர வரைக்கும் ஆட் பண்ணிடணும். ஸோ 3 × 6 வந்து 18. 18 is equal to 3. இது சிங்கிள் டிஜிட்டாக கொண்டு வரணும்னா 1 + 8னா 9 is equal to 3. இது வந்து ஃபால்ஸ். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் கிடையாது. இந்த மல்டிப்ளிகேஷன் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் கிடையாது. 9 is not equal to 3. So இது வந்து ஃபால்ஸ். அடுத்த sum 132 into 43 is equal to 5676 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து காம்பனன்ட்ஸ் ஆஃப் 9 இந்த சைடு எதுவுமே இல்லை. இந்த சைடு காம்பனண்ட் ஆஃப் 9 இருக்கா? இல்லை, 9ம் இல்லை. ஸோ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி தான் எழுத போகிறோம். நான் இதை வந்து முதல்ல ஆட் பண்ண போகிறேன். 1 + 3 + 2 into 4 + 3 is equal to இந்த சைடு 5 + 6 + 7 + 6 இது எல்லாத்தையும் இப்படி ஆட் பண்ண போகிறோம். 1 + 3 + 2 வந்து உங்களுக்கு 6 கிடைக்கும். 6 into 7 is equal to இந்த சைடு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 24ன்னு ஒரு நம்பர் கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த 2 4ன்றதை இன்னும் 2 + 4 நம்ம ஆட் பண்ணணும், ஆட் பண்ணி எழுதணும். ஸோ இங்கே வந்து 6ன்னு ஆயிரும். 6 into 7 வந்து உங்களுக்கு என்னது? 42. 4 2. ஸோ 4 + 2ன்னு இதை பண்ணணும். இங்கே 4 + 2ன்னு பண்ணிங்கன்னா 6 கிடைக்கும். 6 is equal to 6. So இது வந்து மல்டிப்ளிகேஷன் ஃபேக்ட் வந்து ட்ரூ. இந்த மல்டிப்ளிகேஷன் கரெக்ட். இதை மல்டிப்ளை பண்ணால் இது ஆன்சர். ஸோ இது கரெக்ட். நெக்ஸ்ட்டு டிவிஷன் ஃபேக்ட் வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவுமே அப்படிதாங்க. நம்ம வந்து 9 அண்ட் காம்பனன்ட்ஸ் ஆஃப் 9ஐ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ இங்கே வந்து காம்பனன்ட்ஸ் ஆஃப் 9 வந்து 7ம் 2வும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா காம்பனண்ட் ஆஃப் 9 வந்து 8ம் 1ம். ஸோ 8 டிவைடட் பை 4ன்னு ஆயிரும். 728 வந்து எவ்வளோ பெரிய நம்பர், அது சின்ன நம்பர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? Is equal to 2. 8. So 2 is equal to 2ன்னு வருது. டிவிஷன் ஃபேக்ட் வந்து ட்ரூ. இதான் ஆன்சர்.
Next 1580 divided by 20 is equal to 78. So நான் வந்து காம்பனண்ட் ஆஃப் 9 ஆன 8உம் 1ஐயும் அடிச்சிடுறேன். இந்த சைடில் வேறு எதுவும் இல்லை. ஸோ 5 0 வந்து 5ன்னு ஆயிரும். இங்கே வந்து 2 0ன்றது 2ன்னு ஆயிரும். 7 8ன்றது 7ஐயும் 8ஐயும் ஆட் பண்ண போகிறேன். 7 + 8 பண்ண போகிறேன். பண்ணால் 15 கிடைக்கும். ஸோ இந்த 15ஐ திருப்பியும் 1 + 5ன்றதை ஆட் பண்ணணும். 1 + 5ன்னு ஆட் பண்ணிங்கன்னா 6. 1 + 5ன்னு ஆட் பண்ணி 6ன்னு வரும். 5 divided by 2, அதாவது இது எப்படி எழுதுறேன், 5 divided by 2 is equal to 6. இது என்னது? இது வந்து டிவிடெண்ட், இது divisor. So 5 divided by 2னா 2.5 வரும். 2.5 is equal to 6 ஆனால் ஃபால்ஸ். இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணலாம், 5 is equal to 6 into 2. இந்த 2 இங்கே டிவிஷனில் இருக்க 2 அந்த சைட் போகும்போது 6 into 2 ஆயிரும். 5 is equal to 12. So இந்த டிவிஷன் ஃபேக்ட் தப்பாக கொடுத்துருக்காங்க. Answer false. 7785 divided by 9 sum பார்க்கலாம், is equal to 865. Next sum பார்க்கலாம். 7785 divided by 9 is equal to 865 கொடுத்துருக்காங்க. இங்கே 9 நம்ம அடிச்சிட்டோம்னா 0ன்னு ஆயிரும். ஸோ அப்போ எனி திங் டிவைடட் பை 0 வந்து இன்ஃபினிட்டின்னு ஆயிரும். ஸோ நம்ம அப்படி பண்ணாமல் எல்லா நம்பரையும் ஆட் பண்ணி டிவைட் பண்ணி பார்க்க போகிறோம். 7 + 7 + 8 + 5 வந்து 27. 27 divided by 9 is equal to இங்கே உள்ள நம்பர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்குது, 19 கிடைக்குது. ஸோ இப்போ இதை நம்ம திருப்பி சிங்கிள் டிஜிட் வர வரைக்கும் ஆட் பண்ணோம். 2 + 7 வந்து என்னது, 9. 9 divided by 9 is equal to இங்கே 1 + 9 வந்து 10. இது வந்து 10 வந்து 1 + 0 which is equal to 1ன்னு எழுதுவோம். புரியுதுங்களா? 1 + 0ன்னு பண்ணுறோம். இங்கே என்னன்னா 1 + 9ன்னு பண்ணுறோம். சிங்கிள் டிஜிட் வர்ற வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிட்டே போவோம். 9 divided by 9 என்னது, 1. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 1. ஸோ அதனால 1 is equal to 1 true. Division factors true. So இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா இந்த 9 மேலேயே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே காஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபினிட்டின்னு போயிடும். Anything divided by 0 is infinity. Any number divided by 0 will give infinity. So அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்க, நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு சிங்கிள் டிஜிட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வந்ததுக்கப்புறம் கம்பேர் பண்ணி ட்ரூ ஆர் ஃபால்ஸான்னு எழுதுங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 46ல் இருக்க ஆக்டிவிட்டி, இங்கே பிளாங்க் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 into 200 என்னது 600, 2 into 200 400, 4 into 200 800, 5 into 200 1000. இப்போ இந்த காலம் பார்க்கலாம். 60 into 3 180. இது எப்படி பண்ணலாம்னா இந்த ஃபஸ்ட்டு நம்பர்ஸ் இருக்குல்ல, 0 மனசில் வச்சுக்காதீங்க, நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்க. 3 into 6 6ன்னு எழுதிட்டு மீதி வந்து எத்தனை 0 இருக்கோ அந்த எத்தனை 0 பின்னாடி வச்சிருங்க. இப்போ 3 into 3 9ன்னு போட்டுட்டு ஒரே ஒரு 0 இருக்குது, ஸோ 90 அப்படின்னு எழுதுறேன். 500 into 3 எப்படி பண்ணுவேன், 5 into 3 15 எழுதிடுவேன். அப்புறம் எத்தனை 0 இருக்கோ அதை எடுத்து பின்னாடி போட்டுருவேன். ஸோ எத்தனை 0 இருக்கிற சம் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த நம்பரோட டிஜிட்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணிட்டு மீதி 0வாக அப்படியே அங்கே பின்னாடி எழுதிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 7 into 10 17 எழுதுவீங்க. 6 into 10 6 into 1 6ன்னு போட்டுட்டு இங்கே ஒரு 0 ஒரு 0 போடுறேன். அடுத்தது இந்த 0 0 போடுறேன். 600. 6 into 10 60. 100 into 10 1 followed by இங்கே 2 0 இங்கே ஒரு 0. ஸோ 3 0 1000 அப்படின்னு எழுதிடுறேன். அடுத்தது இந்த இது பாருங்க, 9 into 20 180. 400 into 9. So 400 into 9னா 4 into 9 முதல் போடுவீங்க. 4 into 9 4 36. 36 எழுதிட்டு 2 0 இருக்குது. ஸோ நான் 2 0 36 பின்னாடி போட்டுருவேன். 3600 ஆன்சர் கிடச்சிரும். போடுவீங்க. 9 5 4 45. ஸோ 45க்கு அப்புறம் 2 0 பின்னாடி போட்டு 4500ன்னு கிடைக்கும். பேஜ் நம்பர் 47ல் உள்ள சம்ஸ் பார்க்கலாம். Activity 54 divided by 9. 54 divided by 9 வந்து 6ன்னு உங்களுக்கு தெரியும். 540 divided by 9. So இது வந்து என்னன்னா, இதை 54உம் 9ஐயும் மட்டும் டிவைட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு 0வை பின்னாடி ஆட் பண்ண போகிறோம். அதுதான் 60. இதே மாதிரி 5400 divided by 9 எவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்து 0 0 ஃபாலோ இருந்துச்சுனாலும் நம்ம அந்த நம்பரை மட்டும் எடுத்து 54 divided by 9னா 6ன்னு போட்டுட்டு பின்னாடி 2 0 போட போகிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா dash divided by 9 is equal to 6000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் என்ன பண்ணுவேன், எது டிவைட் பை 9 பண்ணால் 6 கிடைக்கும், 54னா, அதனால 54ன்னு எழுதிடுவேன். ஸோ 54 divided by 9 6 கிடச்சிருச்சு. எத்தனை 0 இருக்குது, 3 0 இருக்குது. அதனால நான் இங்கேயும் 3 0 போட போகிறேன். ஸோ இந்த சம் இப்படி தான் பண்ணணும். உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து டிவைட் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. 0 0 மட்டும் நம்ம பின்னாடி கரெக்டாக போட்டுட்டு எந்த நம்பரை ஆட் பண்ண டிவைட் பண்ணால் என்ன கிடைக்குமோ அதை வந்து பார்த்து போட்டுக்கலாம். அடுத்தது create a magic square by using multiples of 10, 20, 30, 40, 50, 60, 70, 80 and 90. Magic ஸ்கொயர்னா ஒன்றும் இல்லைங்க, எந்த பக்கம் ஆட் பண்ணாலும் உங்களுக்கு அதே நம்பர் கிடைக்கணும், அதான் மேஜிக் ஸ்கொயர். இப்போ நான் 20 + 90 வந்து எவ்வளவு, 110. 110 + 4னா 150. ஸோ நான் இப்போ இந்த டைரக்ஷனில் ஆட் பண்ணுறேன். இப்படி ஆட் பண்ணால் 115 கிடைக்குது. இதை இப்படி ஆட் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்படி ஆட் பண்ணால் என்ன கிடைக்குது, 70 + 20 + 60 என்னது, அதுவும் 150 தான் கிடைக்கும். அடுத்தது இப்படி டயக்னலாக இந்த மாதிரி ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும், 150 தான் கிடைக்கும். ஸோ இதுதான் மேஜிக் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜிக் ஸ்கொயர்னா நம்பர்ஸ் எல்லாம் அப்படி ஃபில் பண்ணிட்டு எப்படி எழுது, எந்த பக்கம் தான் ஆட் பண்ணாலும் ஒரே ஒரு பேட்டர்ன் இருக்கும், ஒரே இது கிடைக்கும், ஒரே ஆன்சர் கிடைக்கும். இதுதான் வந்து மேஜிக் ஸ்கொயர். ஸோ நீங்களும் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸ் 3.4ல் உள்ள சம்ஸ் பார்க்கலாம். 90, 180, 270 இதெல்லாம் என்னது, 9, 18, 27லாம் என்னது, மல்டிபிள்ஸ் ஆஃப் 9. 27க்கு அப்புறம் என்ன வரும், 36 வரும். அதுக்கப்புறம் 45 வரும். 9 5 45, 9 6 54 அப்படி வரும்ல. ஸோ அதுதான். அதுக்கு பின்னாடி ஒரு 0 ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால 90, 180, 270, அதுக்கப்புறம் 360, 450, 540 இப்படின்னு போகும்.
அடுத்த சம் பாருங்க, A9 B18 C27 D36. So இது என்ன வருது? ABCD EFGன்னு ஏதோ ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது. ஸோ அதனால நான் ABCD EFGன்னு எழுதிக்கிறேன். அடுத்தது நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9, 18, 27, 36 நம்மளோட மல்டிபிள்ஸ் ஆஃப் 9 ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணுது. 36க்கு அப்புறம் 45, 9 5 ஆஃப் 45 போடுவேன். அடுத்தது 54, அதுக்கப்புறம் நான் என்ன போடுவேன்? 63. ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்படி தான் எழுதணும். So E45, F54 and G63 தான் வந்து answer. Next circle the multiples of 9ன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 27 ஒரு மல்டிபிள் ஆஃப் 9, அப்புறம் 36 ஒரு மல்டிபிள் ஆஃப் 9, அதுக்கப்புறம் 45 ஒரு multiple of 9 and 54 is a multiple of 9. So இதுதான் மல்டிபிள்ஸ் ஆஃப் 9ன்றது 9 டேபிள்ஸில் வரும்ல, அதுதான். அடுத்தது complete the following sequence 125, 150, 175. So இந்த மாதிரி ஒரு சீரீஸ் ஆஃப் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல் நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குன்னு பார்க்கணும். அதாவது ரெண்டு நம்பருக்கும் நடுவில் ஒரு ஈக்குவல் டிஃப்ரென்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ 125க்கும் 150க்கும் நடுவில் ஒரு 25ன்ற ஒரு நம்பர் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. இது நீங்கள் வந்து சின்ன கிளாஸில் படிப்பீங்களா, 5, 10, 15, 20 அப்படின்னு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்களா, அதே மாதிரி இதுதான். ஸோ அதில் இப்போது 125, 150, 175 பெரிய நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் என்னது காமனாக இருக்குன்னா 25 25 ஆட் பண்ணிங்கன்னா 150 கிடச்சிரும். அடுத்தது இன்னொரு 25 ஆட் பண்ணிங்கன்னா 175 கிடச்சிரும். அதே மாதிரி நீங்கள் 25 25 ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நம்பர் இந்த சீரீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டே போகலாம். ஸோ 175ஓட 25 ஆட் பண்ணிங்கன்னா 200ன்னு கிடைக்கும். 200ஓட 25 ஆட் பண்ணால் 225, அதுக்கப்புறம் 250. ஸோ எல்லாத்தோட நான் 25 ஆட் பண்ணி ஆன்சர் எழுதுகிறேன். Next sum 100, 400, 700. இதில் வந்து என்ன ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருக்கு நடுவில் 300ன்னு ஒரு நம்பர் இருக்குது. ஸோ 100 + 300னா 400, 400 + 300 700, 700 + 300 பண்ணணும். நெக்ஸ்ட்டு 700 + 300 பண்ணுவீங்க. 700 + 300 பண்ணீங்கன்னா 1000ன்னு ஒரு வேல்யூ கிடைக்கும். அடுத்தது 1000 + 300 பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நம்பர் கிடைக்க என்ன பண்ணுவீங்க? 1000 + 300 பண்ணீங்கன்னா 1300. அடுத்தது 1300 + 300 பண்ணீங்கன்னா 1600. ஸோ இப்படி தான் இந்த சம் பண்ணணும். இதுக்கு அடுத்து கொடுத்துருக்க சம் பாருங்கள். A100, C300, E500 இருக்கணும், 50 கிடையாது. ஸோ ABCDன்னு வரும்ல, ஆனால் இங்கே வந்து ஏக்கு அப்புறம் ஒரு லெட்டர் விட்டு சி, சிக்கு அப்புறம் ஒரு லெட்டர் விட்டு இ, இக்கு அப்புறம் ஒரு லெட்டர் விட்டு என்ன பண்ணுவீங்க? ஜி எழுதுவீங்க.
அப்புறம் ஜிக்கு அப்புறம் ஒரு லெட்டர் விட்டு ஐ எழுதுவேன். ஹெச் வரும்ல, ஹெச்சுக்கு அப்புறம் ஐ, ஐக்கு அப்புறம் ஜே எழுத மாட்டேன், கே எழுதிடுவேன். கேக்கு அப்புறம் எல் எழுத மாட்டேன், எம் எழுதுவேன். இப்போ ஆல்ஃபபெட்ஸ் எழுதியாச்சு. அடுத்தது நம்பர் எழுத போகிறோம். 100, 300, 500 எல்லாம் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒரு 200 ஆட் பண்ணிகிட்டே வராங்க. 100 + 200 300, 300 + 200 500, 500 + 200 700. So G 700 இப்படி எழுதுவேன். G 700, 700 + 200 திருப்பியும் 900. அடுத்தது இன்னொரு 200 ஆட் பண்ணால் 1100, இன்னொரு 200 ஆட் பண்ணால் 1300. லாஸ்ட் சம் பாருங்கள். 200, 400, 600 எல்லாத்துக்கும் நடுவில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? 200, 200ன்னு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. So 200 + 200 is equal to 400. அதுக்கப்புறம் ஒரு 200 ஆட் பண்ணால் திருப்பியும் 600 கிடச்சிரும். 600ஓட ஒரு 200 ஆட் பண்ணால் 800, 800ஓட ஒரு 200 ஆட் பண்ணால் 1000, 1000ஓட ஒரு 200 ஆட் பண்ணால் 1200. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ்லாம் இப்படி தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கம்ப்ளீட் the following சீக்வன்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 × 6 வந்து 54ன்னு தெரியும். அடுத்தது 9 × 66னா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு என்ன பண்ண போறோம்னா 5யும் 4யும் வெளியில போட்டுட்டு எத்தனை டிஜிட்ஸ் ரிப்பீட் ஆகுதோ அதுக்கு கம்மியாக ஒரு டிஜிட் எழுத போகிறோம். 9 நடுவில் எழுதுவோம். இங்கே 2 6 வருது அப்படின்னா நான் இங்கே ஒரே ஒரு 9 போட போகிறேன் அந்த மாதிரி. அடுத்தது 9 × 666, இதுக்கு வந்து 5 4ன்னு வெளியில போட்டு 3 6 வருதா, நான் அப்போ 2 9s நடுவில் போட போகிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 9 × 4 6 மல்டிப்ளை பண்ணுறாங்க. 4 6 அப்போ நடுவில் நான் வந்து 3 9s போடுவேன். 59,994 அப்படின்னு எழுதுவேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை 6 ரிப்பீட் ஆகுது? 1 2 3 4 5 6, 6 ரிப்பீட் ஆகுது. 6 6 9 × 6 முதல் 5யும் 4யும் வெளில போட்டுட்டு 6 6 ரிப்பீட் ஆகுதுன்னா நான் அதுக்கு ஒரு நம்பர் கம்மியாக 5 9 போட போகிறேன். ஸோ இதுதான் ஆன்சர். இதில் ஒரு பேட்டர்ன் பாருங்கள். 9 × 111னா 999, 9 × 222னா 1998. ஸோ என்ன அது 9ம் 2வும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 18. அதை ரெண்டையும் வெளியில் போட்டுட்டு ரிப்பீட் ஆகிற டிஜிட்ஸ்க்கு கம்மியான டிஜிட் 9 போட போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 9 × 333, 9 × 333 27 தானே. ஸோ 2வும் 7ஐயும் நான் வெளியில் போட்டுக்குவேன். மூணு டிஜிட்டை ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நான் வந்து அதுக்கு கம்மியாக ஒரு இது கம்மியாக 2 9 உள்ளே போடுறேன். இந்த மாதிரி தான் பண்ணணும். இப்போ இது பாருங்கள், 9 × 444, 9 × 4 வந்து 36. ஸோ 3யும் 6யும் வெளியில் எழுதிட்டு 3 தடவை ரிப்பீட் ஆகுது 4. ஸோ நான் வந்து 2 2 9, 3 தடவை ரிப்பீட் ஆகிறதுக்கு 2 9 போட போகிறேன். 9 × 555க்கு வந்து 4 5 9 5 45 போட்டுட்டு 3 தடவை ரிப்பீட் ஆகுதுனால 2 2 9 போட போகிறேன்.
இங்கே 9 into 6 6 6 இருக்கு. ஸோ 9 6 54, 5ஐயும் 4ஐயும் போட்டுட்டு 3 தடவை ரிப்பீட் ஆகிறதுனால நடுவில் 2 9 போடுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த சீக்வன்ஸை பண்ணணும். ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ மற்றதெல்லாம் எப்படி வரும்னு ஈஸியாக சொல்லிடலாம். Next question, answer the following question. Next question, the school bell rings once in an hour. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பெல் அடிக்கும். கிளாஸ் ஆரம்பிக்கிறதோ முடிகிறதோ சொல்ல. அண்ட் ஃபார் பிரேக்குக்கு 20 மினிட்ஸ் கேப் இருக்கும். It will be 20 minutes. Shall we try to fill this up? So 9 o'clock first period ஆரம்பிக்குன்னா 10 o'clock அடுத்த பீரியட் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 11 o'clock அந்த பீரியட் முடிஞ்சு பிரேக் ஸ்டார்ட் ஆகுது. பிரேக் வந்து எவ்வளோ நேரம் சொல்லியிருக்காங்க? பிரேக் வந்து 20 மினிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி கொடுத்துருக்காங்க. பீரியட் 1 வந்து 9 o'clock ஆரம்பிக்குது. அது கூட நம்ம என்ன பண்ணோம், ஒரு மணி நேரம் ஆட் பண்ணோம்னா 10 o'clockனா அடுத்த பீரியட் ஸ்டார்ட் ஆகிற டைம் கிடைக்கும். பிரேக் வந்து 20 மினிட்ஸ் தான் பிரேக்கு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், பிரேக்கோட 20 மினிட்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பீரியட் 3 எப்போ ஆரம்பிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ 11:20க்கு அடுத்த பீரியட் ஆரம்பிக்குது. பீரியட் 4 எப்போ ஆரம்பிக்கும்னா 1 ஹவரில், ஒவ்வொரு கிளாஸும் 1 hour. So 1 hour அது கூட ஆட் பண்ணோம்னா 11:20லேருந்து 12:20 வரைக்கும் பீரியட் 3 நடந்துட்டுருக்கும். பீரியட் 4 வந்து 12:20க்கு ஆரம்பிக்கும். 12:20லேருந்து ஒரு மணி நேரம் பீரியட் 4 போகும். அப்போது 1:20க்கு அடுத்த பிரேக் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பிரேக் வந்துட்டு எனக்கு 20 மினிட்ஸ் தான் பிரேக்கு. ஸோ 20 மினிட்ஸ் தான் பிரேக்னா அடுத்த பீரியட் 5 எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்? மதியத்துக்கு மேலே உள்ள பீரியட் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா 1:40க்கு ஆரம்பிக்குது. 1:40க்கு ஆரம்பிச்சு அப்புறம் கடைசியாக ஸ்கூல் எத்தனை மணிக்கு முடியுதுன்னா 2:40க்கு முடியுது. ப்ளஸ் 1 hour. ஓகேங்களா? புரியுதுங்களா? 9, 10, 11, 11:20, 12:20, 1:20 வரைக்கும் பீரியட் 4. அடுத்தது 1:40க்கு பிரேக் முடிஞ்சு பீரியட் 5 ஆரம்பிக்குது. 2:40க்கு பீரியட் 6. ரெட் கலர் சிக்னல் இருக்குன்றாங்க. ஒரு நிமிஷம் கழித்து நான் வந்து அடுத்த எல்லோ கலர் சிக்னல் ஆரம்பிக்க போகிறேன். அடுத்தது ஒரு நிமிஷம் கழித்து க்ரீன் சிக்னல் ஆரம்பிக்க போகிறேன். அடுத்த ஒரு நிமிஷம் கழித்து ரெட்டு, திருப்பியும் அப்புறம் அடுத்த ஒரு நிமிஷம் கழித்து நான் க்ரீன். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு பேட்டர்னில் எழுதுகிறேன். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். இதுக்கு ஸ்டாண்டர்ட் ஆன்சர்லாம் எதுவும் கிடையாது. Next, a city is planned in such a way that every 5 km has a circle and has 4 signals around. இது நான் அந்த பிக்சர் காட்டுறேன் பாருங்க, எப்படி வந்து இவங்க சொல்றது எப்படி இருக்கும். ஒரு ரோட்ல ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கும் 4 சிக்னல்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி இருக்கும், அதை ரவுண்ட் அபவுட்னு சொல்லுவோம்ல, அந்த ரவுண்ட் அபவுட் சுற்றி 4 சிக்னல் இருக்கும். அதுதான் அந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி இருக்கும். So you can guess where the signals and circles are there, how many signals are needed for a 20 kilometre distance. So 20 kilometre டிஸ்டன்ஸை முதல்ல நம்ம வரைஞ்சிக்கலாம்.
ஸோ இப்படி வந்து 0லேருந்து 20 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸுக்கு நான் வரைஞ்சிட்டேன். 5 5 கிலோமீட்டர்ஸ்க்கு என்ன இருக்க போகுதுன்னா சிக்னல் இருக்க போகுது. ஸோ 5 5 கிலோமீட்டருக்கு 4 சிக்னல், இப்படி சுற்றி 4 சிக்னல் இருக்க போகுது. ஒரு சர்க்கிள் மாதிரி சுற்றி 4 சிக்னல் இருக்க போகுது. அதே மாதிரி இங்கே ஒரு 4 சிக்னல், இங்கே ஒரு 4 சிக்னல், இங்கே ஒரு 4 சிக்னல். ஸோ எல்லா இடத்துலையும் 4 + 4 + 4 + 4னா உங்களுக்கு டோட்டலாக 16 சிக்னல்ஸ்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம 0 பாயிண்ட்ல இங்கே 0வில் வந்து சிக்னல் போடலை, இங்கேருந்தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ இங்கே ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கு சிக்னல் போட்டு 16 சிக்னல்ஸ்னு ஆன்சர் எழுதுகிறோம்.